بسم الله الرحمن الرحيم. قال الله سبحانه وتعالى: فريقا كذبتم وفريقا تقتلون. صدق الله المولانا العلي. மேலான அல்லாஹுவின் நல்லடியார்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலத்திலே மிகப்பெரிய இரண்டு வல்லரசுகள் இருந்தது. இன்றைக்கு நாம் பார்த்து கொண்டிருக்கிற ஈரான் அன்றைக்கு பெர்சியா என்ற பெயரிலே அழைக்கப்பட்டது. பாரசீக வளைகுடா, அது ஒரு வல்லரசு. இன்னொன்று ரோமாபுரி என்று சொல்வார்கள், ரோம் நாடு. இது நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் இரண்டாக உடைக்கப்படாமல் ஒரே நாடாக அது இருந்தது. ரோம் நாட்டிலே வசித்தவர்கள் கிறித்துவர்கள், பாரசீக நாட்டிலே வசித்தவர்கள் நெருப்பு வணங்கக்கூடிய மஜூசிகள். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்த மக்கா நகரம் அது பாரசீக நாட்டின் ஒரு பகுதி. அரபு நாட்டினுடைய பல்வேறு பகுதிகள் பாரசீக நாட்டினுடைய ஒரு அங்கமாகத்தான் அன்றைக்கு இருந்தது. ஆனால் ஒலித்துமின் மலிக்கின் ஆதில் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நான் பிறந்திருக்கிற இந்த காலத்தில் ஒரு மன்னர் பெர்சியாவில் ஆட்சி செய்கிறார், அவர் நல்ல மனிதர் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னது. இப்படி உலகளாவிய அரசியலை நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேசினார்கள். பிரச்சனைகள் வந்தபோது அபிசீனியா நாட்டு அதிபர் நஜாசிக்கு நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபிகளை அனுப்பி வைத்த ஹிஜ்ரத் செய்தியை நாம் கேள்விப்பட்டிருப்போம். அன்றைக்கு யார் பெரிய வல்லரசு என்ற போட்டி இரண்டு பேருக்கும் நடந்தது. யுத்தம் நடக்கிற போது சஹாபிகள் எல்லாம் ஒவ்வொரு நாளும் என்ன அப்டேட், என்ன நடந்துச்சுன்னு பேசிக்கிட்டே இருப்பாங்க. ஒரு கட்டத்தில் பாரசீகம் ரோமாபுரியை வென்றுவிட்டது, ரோமாபுரி தோற்று போனது. சஹாபிகளுக்கெல்லாம் ஒரே கவலை. காரணம், ரோம் நாட்டிலே இருப்பவர்கள் வேதவாசிகள், அல்லாவிடமிருந்து ஒரு கிதாப் இஞ்சில்னு ஒரு வேதம் வந்திருக்கு நம்புறவங்க. எனவே நாமும் குரான் அல்லாவிடமிருந்து வந்திருக்கிறது நம்புறவங்க. இப்போ ரெண்டு பேருக்கும் மத்தியில் ஏதோ ஒரு வகையில் ஒற்றுமை இருப்பதை நாம் இங்கே புரிகிறோம். எனவே சஹாபிகளின் எண்ணம் எப்படி இருந்ததுன்னா, ரோம் நாடு ஜெயிக்கணும், ரோம் நாடு ஜெயிக்கணும்னு உட்கார்ந்துருந்தாங்க. இப்போ கிறிஸ்தவர்களாக இருந்தாலும் பாரசீகர்களாக இருந்தாலும் நமக்கு எந்த சம்பந்தமும் கிடையாது. இருந்தாலும் தான் சார்பு நிலை எடுக்கிற ஒரு பண்பு இருக்கத்தானே செய்யும். இவர்கள் ஜெயிக்கணும் ஜெயிக்கணும்னு இருந்தாங்க. ஆனால் ரோமாபுரி தோத்து போனது. பாரசீக நாடு வெற்றி கொண்டு ரோம் நாட்டின் பல்வேறு பகுதிகளை தனக்குள்ளே அது பிடித்து கொண்டது.
ஒலிபத்தில் ரோம், அல்லாஹ் குரான்ல வந்து ரோம், சூரத்து ரோம்னு ஒரு சூறாவை இறக்கி இருக்கிறான் இந்த ரோம் நாட்டை பத்தி. ரோம் நாடு இப்போது மிகைக்கப்பட்டு விட்டது, தோல்வி அடைந்து விட்டது. ஆனால் அல்லாஹ் சொல்லுகிறான், சினீன், சில ஆண்டுகள் தான் இந்த தோல்வி அவர்களுக்கு. சில ஆண்டுகளில் அவர்கள் மீண்டும் சிலிர்த்தெழுந்து இந்த பாரசீகத்தை வெற்றி கொள்வார்கள்னு குரான்ல வசனம் இறங்கிச்சு. அன்றைக்கு பாரசீகத்தை பார்த்தவர்களுக்கும் ரோமாபுரிகளை பார்த்தவர்களும் எழுதுகிறார்கள், ரோமாபுரி ஈரானின் தாக்குதலால் அது சிதைந்து போய்விட்டது, சின்னாபின்னமாகிவிட்டது, நீர்த்தேக்கங்கள் உடைக்கப்பட்டு விட்டது, மனித சடலங்கள் அவ்வளவு அங்கே கிடக்கிறது. இது எப்போது அது உயிர் பெற்று அது நாடு மீண்டும் இயங்க தொடங்கி அது இராணுவ நடவடிக்கைகளை எல்லாம் எடுத்து எப்போது வெற்றி பெறும், வாய்ப்பே இல்லை என்று யோசித்தார்கள். ஆனால் பில் சினீன் என்கின்ற இந்த வார்த்தை, பில்லு என்ற வார்த்தை அரபிக்குள்ளே 1லிருந்து 10க்கு உட்பட்ட நம்பர், 1லிருந்து 7க்கு உட்பட்ட நம்பர். சொன்னதிலிருந்து 7 வருடங்கள் முடிவரவில்லை, ஈரான் அந்த ரோமாபுரி மீண்டும் தெளிவாகி ஒரு மிகப்பெரிய ஒரு போர் நடவடிக்கையில் ஈரானை வெற்றி கொண்டது என்று இந்த குரானுடைய வசனங்களிலே நாம் பார்க்கிறோம். இங்கே நாம் புரிந்து கொள்ள வேண்டும், நம்மை சுற்றி நடக்கிற உலக அரசியலை புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு நாடு இன்னொரு நாட்டை நோக்கி நீங்கள் அணு ஆயுதம் வைத்திருப்பது எங்களுக்கு அச்சுறுத்தல், உங்கள் தலைவரை நாங்கள் கொல்லுவோம் என்று சொல்வது மட்டுமல்ல, ஒரு நாட்டுக்குள்ளே புகுந்து அணு விஞ்ஞானிகள் பலரை அவர்கள் கொன்றளிக்கிறார்கள். ஒரு நாட்டின் பல பகுதிகளில் 200 விமானங்களில் வந்து 100 இடங்களை தாக்கி அழித்து விட்டு போகிற போது இது ஒரு அத்துமீறல் தான். இன்றைக்கு அல்ல, நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்ந்த காலத்தில் பேரரசுகள் வேறாக இருந்தாலும் யூதவர்களின் சிந்தனை இப்படித்தான் இருந்தது. இப்போது சொல்கிறார்கள் அல்லவா, நாங்கள் கொல்லுவோம், தலைவர்களை எல்லாம் கொல்லுவோம். அன்றைக்கும் அப்படித்தான் செய்தார்கள். ஃபரீக்கன் கத்தப்தும், நபிமார்கள் உங்களிடத்தில் வந்தபோது சில பேரை பொய்ப்பிச்சிங்க. ஃபரீக்கன் தக்துருன், உங்கள் ஒரு கூட்டம் நபிமார்களை கொன்று விட்டீர்கள். நபியா வந்தவர்களையும் கொன்றார்கள். அவர்களுக்கு கையில் ஆட்சி இல்லை, ஆனால் எல்லா ஆட்சியும் அவர்கள் நிர்ணயிக்கிற தகுதியிலே இருந்து கொண்டே இருப்பார்கள். எல்லா நாடுகளிலும் தலையிட்டுக் கொண்டே இருப்பார்கள். அது யூத சமுதாயத்தினுடைய ஒரு பண்பு. நபிமார்கள் வந்த காலத்தில் கூட இந்த பிரச்சாரம் இப்படியே போச்சுன்னா அது எங்க போய் நிற்கும்னு யோசிப்பாங்க. கொன்றோம் இவரை அப்படின்னு முடிவெடுப்பார்கள். அந்த நபியை கொன்று விடுவார்கள். 40 நபிமார்கள் இந்த யூதவர்களின் கொலை பட்டியலில் இருந்தார்கள், கொன்றும் இருக்கிறார்கள். ஈசா அலைஹிஸ்ஸலாத்தை பொறுத்த அளவுக்கு அவர்கள் கொல்லுவதற்கு முயற்சி செய்தார்கள், நாம் உயர்த்தி விட்டோம் என்று குரான் சொல்கிறது. ஆனால் கிறித்துவ மதம் என்ன சொல்கிறது என்றால், ஈசா அலைஹிஸ்ஸலாத்தை இவர்கள் கொன்றார்கள், சிலுவையில் ஏற்றினார்கள் என்று நம்புகிறார்கள். இப்படி நபிமார்களின் கொலை தொடர்ந்து பல்வேறு விதமான குழப்பங்களில் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரை நீண்டது. அவங்களுக்கு தெரியும், ஒருத்தர் வருவார், அவர் வந்துட்டு ஆட்சியெல்லாம் அவர் கைக்கு போயிடும், அது அரபு நாட்டில் ஒரு பிறப்பார் அப்படின்னு நபிகள் பெருமானாரை படித்தவர்கள். சில கிதாபுகள் இப்படி வருகிறது, ரசூலுல்லாவுடைய சின்ன குழந்தை வயசுல பால் குடி வளர்ச்சிக்காக வேண்டி ஹலிமா அம்மையாட்ட கொடுத்து வைத்திருந்தார்கள். ஒரு கூட்டம் அப்படியே வந்துச்சு. ஹலிமா அவரை பார்த்துட்டு, அந்த புள்ள உங்க வீட்டில் தான் வளருதா என்று கேட்டார்கள். ஆமாம் என்று சொன்ன உடனே, இந்த புள்ள எத்தீம் தானே, தந்தை இல்லாத குழந்தை தானே, இந்த குழந்தை பிறக்கிற போது தந்தை இருந்திருக்க கூடாதே, அப்படித்தானே என்று கேட்டார்கள். யாரோ ஒருவர் திடீரென்று உள்ளே வந்து இந்த குழந்தையை குறிப்பிட்டு காட்டி, இவர் அத்தா இல்லாத பிள்ளையா அப்படின்னு கேட்கும்போது, அத்தா இறந்து விட்ட பிள்ளையா, எத்தீமா, அனாதையா என்றெல்லாம் விசாரிக்கணும்னு ஏன் இந்த விசாரணை என்று சுதாரித்து கொண்டு, இல்லை இல்லை, நான் தான் அந்த பிள்ளைக்கு தாய், இவர் தான் தந்தை என்று நான் சொன்னேன். அப்போது அவர்கள் சொன்னார்கள், இந்த குழந்தையின் அடையாளத்தை பார்க்கிற போது இந்த உலகத்தின் போக்கையை மாற்றி அமைக்கின்ற, யூத சமூகத்தின் வளர்ச்சியை முற்றிலுமாக மாற்றி வருகிற ஒரு குழந்தை பிறக்கும்னு தெரியும். ஆனால் அது தந்தை இல்லாத அனாதை குழந்தைன்னு தெரியும், எல்லா அடையாளமும் வருது, ஆனால் நீ சொல்றது தான் புரியல, நீ என் தாய் என்று சொல்லுகிறாய் அப்படின்னு விட்டுட்டு போறோம், இல்லை என்றால் இந்த குழந்தையை கொன்றிருப்போம் என்று சொன்னார்களாம். அன்று தொடக்கம் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பல்வேறு பயணங்களிலே திருப்பி அனுப்பப்படுவார்கள். ஒரு வியாபார பயணத்தில் போகிற போது அங்கே இருக்கிற ஃபாதர்கள் பெருமானாரை பார்த்துட்டு, இவரை கூட்டிட்டு போகாதீங்க, இந்த முக அடையாளத்தை பார்த்தா யூதவர்கள் வரை கொன்று விடுவார்கள், உடனே திருப்பி அனுப்புங்கள் என்று நபிகள் பெருமானார் அனுப்பப்பட்டார்கள். யூத சமூகத்தினுடைய பல்வேறு சூழ்ச்சிகளில் இறுதியாய் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல்வேறு கொலை முயற்சிக்கு பிறகு ஒரு நாள் ஒரு யூத பெண்மணியின் மூலம் ஒரு விருந்துக்கு அழைக்கப்படுகிறார்கள். சஹாபிகள் எல்லாம் போனாங்க. அந்த அம்மா வந்து ஆட்டு இறைச்சியில நெஞ்ச கலந்து வச்சிருச்சு. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு வந்த சஹாபிகள் ஒருத்தர் வேகமாக சாப்பிட்டார், அவர் மௌத்தாயிட்டார். நபிகள் பெருமானார் நாக்களை வைத்த உடனே அதை கை வைக்காதீர்கள் என்று சொல்வதற்கு முன் அந்த சஹாபி அதை மென்று விட்டார், விஷம் உள்ள போயிருச்சு. நபிகள் பெருமானாருடைய கடைசி நேரத்தில் சொன்னார்கள், என் நரம்புகள் எல்லாம் வெடிக்கிறது, அந்த யூத பெண்மணியினுடைய விஷத்தின் தாக்கம் இப்போது வெளிப்படுகிறது என்றார்கள். இப்படி நபிமார்களின் கொலைக்கு பின்னணியில் அந்த யூதவர்களின் செயல் இருந்தது என்பது அவர்களுடைய பல்வேறு சபிக்கப்பட்ட காரியங்களில் ஒரு காரியம் நபிமார்கள் குறித்து அவர்கள் நடந்து கொண்ட விதம் என்று நாம் இந்த செய்திகளிலே பார்க்கிறோம். அதனுடைய தொடர்ச்சி தான் இப்போதும் நீளுகிறது. பெரும் பெரும் தலைவர்களை கொள்ளுகின்ற அந்த கொலை செய்கிற பணிகளில் அவர்கள் எப்போதும் நிலையாக இருக்கிறார்கள். அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா இஸ்லாமிய சமூகத்தை எப்படி நபிமார்கள் காலத்திலிருந்து காப்பாற்றினானோ அதுபோல யூத சூழ்ச்சிகளிலிருந்து இந்த இஸ்லாமிய உம்மத்தை காப்பாற்றுவானாக. சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி அதத.